சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ஓ பி ரவீந்திரநாத்திற்கு ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கிய எம்ஜிஆர் முன்னேற்ற கழகத்தில் இளைஞரணி தலைவராக தற்பொழுது புதிய பொறுப்பு ஒன்று வழங்க உள்ளதாக மூத்த நிர்வாகிகளுடன் ஓபிஎஸ் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். தென் மாவட்டங்கள் முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்களை தனது கட்சியில் வரவழைப்பதற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களால் மட்டும்தான் முடியும் என்பதை முன்னிறுத்தி இந்த ஒட்டுமொத்தமாக ஓபிஎஸ் அவர்கள் முடிவு எடுத்திருக்கிறார். மூத்த நிர்வாகிகளும் இதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். அதிமுகவுடன் இருந்து ஒட்டுமொத்தமாக விலகிவிட்டாரா ஓபிஎஸ் என்று நீங்கள் கேட்கலாம். நீதிமன்றம் தீர்ப்பு வரும் வரை மட்டும்தான் இது. தீர்ப்பிற்கு பிறகு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அதிமுக இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பயன்படுத்த முடியாத அளவிற்குத்தான் ஓபிஎஸ் அவர்களது செயல் திட்டங்களும் அவர்களது நடவடிக்கைகளும் அமைந்திருக்கிறது. மேலும் நேற்றே தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கான அனைத்து சான்றுகளையும் கொடுத்துவிட்டார்கள். எடப்பாடி பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றது அதிமுகவின் சட்ட திட்டங்களை மாற்றியமைத்துதான் இதற்கான ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் சமர்ப்பித்து விட்டார். தற்பொழுது புதிய கட்சியை ஆரம்பித்ததும் நல்லதுதான். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒன்று அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடக்கூடாது. எடப்பாடியின் உண்மையான முகம் அப்போதுதான் தெரிய வரும். இரண்டாவதாக, தென் மாவட்ட நிர்வாகிகளும் இளைஞர்களும் அதிமுகவிலிருந்து பெருவாரியாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களது புதிய கட்சியான எம்ஜிஆர் முன்னேற்ற கழகத்தில் இணைய வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களுக்கு இளைஞரணி முக்கிய பதவி கொடுத்தால் மட்டும்தான் சாத்தியமாகும். முதலாவது மாநாடு இன்னும் ஓரிரு மாதத்தில் நடைபெறும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இரண்டாவதாக, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக நிச்சயமாக தோல்வி அடைய வேண்டும் என்றால் தனித்து போட்டியிடுவதை விட கூட்டணி அமைக்க வேண்டும். அதற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்த முடிவு என்னவென்றால் விஜய் அவர்களுடன் கூட்டணி வைப்பதற்குத்தான். அதற்காக ஓ பன்னீர்செல்வம் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தூது அனுப்பியிருக்கிறார். இது தவறா என்று கேட்டால் நிச்சயமாக இது தவறு கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சிகளுடனும் கூட்டணி வைக்கலாம் அவர்களது கொள்கைகளை பொறுத்தளவிற்கு. ஏன் விஜய் அவர்களுடன் வைக்க வேண்டும் என்றால் கூட்டணி வைத்து கொண்டால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் என்று கூறியுள்ளார். நாற்பது தொகுதிகள் வரை கிடைக்கும். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்த முடிவு சரியா தவறா என்பதை கூறுங்கள்.